நண்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய அந்த புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது முந்நூறாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த பாடல் தவிர இன்னும் ஒரு பாடல் தான் இருக்கு. இப்ப இந்த பாடல்ல இதுவரையிலும் தான் இந்த நூல்ல கூறி வந்திருக்கக்கூடிய அந்த நுட்பமான விஷயங்களை தொகுத்து சொல்றது மாதிரி இந்த பாடல்ல சுருக்கமா சொல்றாங்க, ரத்தின சுருக்கமா. பொதுவா ஒரு ஜாதகத்துல பன்னிரெண்டு ராசி கட்டம், ஒன்பது கிரகம். இதை பற்றிய ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருந்தாவே போதும், ஒரு சிறப்பான சிறந்த திறமை வாய்ந்த ஜோதிடரா மிளிரலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிறது மிக தெளிவான விளக்கங்களோட கூடிய எளிய பாடல்களை கொடுத்திருக்கிறார் புலிப்பாணி சித்தர். அதை இங்க இந்த பாடல்ல சொல்றார். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்குண்டான விளக்கத்தை நாம தொடர்ந்து பார்ப்போம். கேளப்பா ராசிபணி ரெண்டுக்குள்ளே கிணமுள்ள கோள்நிலையை அறியாமல் தான் பாலப்பா பலவாராய் சக்கரம் பூட்டி பணம் பறிக்கும் வித்தை எது பாரிலேதான். சூளப்பா சோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாக பாடி வைத்தேன் நுணுக்கமாக. நீலப்பா போகருட கடாட்சத்தாலே நீ நிலத்தில் புலிப்பாணி நிகழ்த்தினேனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அப்ப கேளப்பா ராசி பனி ரெண்டுக்குள்ளே கிணமுள்ள கோள்நிலையை அறியாமல் தான் முதல் அடியில சொல்றார். இந்த உலகத்துல ஜோதிடர்கள் சொல்லிக்கக்கூடிய பல போலி ஜோதிடர்கள் அந்த ராசி பனிரெண்டு ராசி கட்டங்கள், அதுக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்களுடைய தன்மைகள், அந்த கிரகங்களுடைய காரகத்துவங்கள், அந்த பனிரெண்டு ராசி கட்டங்களுக்கு உண்டான ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் உண்டான காரகத்துவங்கள், தன்மைகள், இதையெல்லாம் புரிஞ்சுக்காம கேளப்பா ராசி பனிரெண்டுக்குள்ள கிணமுள்ள கோள்நிலை. ஒரு ஜாதகருக்கு அவருடைய வாழ்வியல்ல நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறது, அடித்தளமா இருக்கிறது ஒன்பது கோள்கள் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த ஒன்பது கிரகங்கள் தான் அடிப்படை. அந்த கிரகங்கள் இந்த ராசி பன்னிரெண்டு ராசிக்குள்ள எந்தெந்த ராசி கட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுடைய வினைகள் விளையும். அதுதான் அந்த ஜாதகருக்கு அவருடைய வாழ்நாள் நடக்கக்கூடிய சம்பவங்களை நிகழ்த்தி வைக்கும். இந்த உண்மையெல்லாம் ஜோதிடர்கள் புரிஞ்சிருக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் ஜோதிடம். பிரம்மாவினுடைய கணக்கு அது. அந்த பிரம்மாவினுடைய கணக்கை புரிஞ்சுக்கிட்டவன் ஜோதிடர். அதனாலதான் ஜோதிடனை தெய்வஞன் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த அடிப்படை விஷயங்களை கூட புரிஞ்சுக்காம ஒன்லி மணி மேக்கிங் மைண்டோடவே ஒரே ஒரு பஞ்சாங்கத்தை மட்டும் கம்ப்யூட்டருக்குள்ள வச்சுக்கிட்டு மக்களை குழப்புறவங்க இருக்கிறாங்கிறார். அடுத்த அடியில சொல்றாரு பாருங்க. பாலப்பா பலவாரா சக்கரம் பூட்டி பணம் பறிக்கும் வித்தை எது பாரிலே தான். போலி சாமியார் இருக்கிறது மாதிரி, போலி மேதைகள் இருக்கிறது மாதிரி, போலி வள்ளல்கள் இருக்கிறது மாதிரி, போலி வைத்தியர்கள் இருக்கிறது மாதிரி சோதிடர்களும் இருக்கிறாங்க. போலி சோதிடர் அவங்கள சொல்றாரு இங்க புலிப்பாணி. பாலப்பா பலவாரா சக்கரம் பூட்டி, பாலப்பாங்கிறார். அந்த ஜோதிடர்கள்ட்ட போறவனே பாவம் பண்றவன். பலவாரா சக்கரம் பூட்டி வந்திருக்கிற வாடிக்கையாளருக்கு தெரியாத வார்த்தைகளை தூக்கி போட்டு, இது ஏகே சிஸ்டம், இது எம்கே சிஸ்டம், இது சிஎம் சிஸ்டம், இது சிஎம்கே சிஸ்டம், சிஸ்டங்களுக்கு பேர் வைக்கிறாங்கப்பா. சோதிட கலையில பாரம்பரியத்துல இல்லாத ஒரு கணித நுட்பங்கிறது புதுசா யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அத்தனை விஷயங்கள் இருக்கு, அத்தனை விஷயங்கள் இருக்கு. சந்திரகலா நாடி இருக்குது, வீமகவி இருக்குது, சாதக அலங்காரம் இருக்குது, சாதக சிந்தாமணி இருக்குது. எத்தனையோ நுட்பங்களை எல்லாம் நம்முடைய தமிழ் சோதிட மேதைகள் ஞானிகள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஏதோ புதுசு புதுசா நாங்க தான் கண்டுபிடிச்சோம் ஜோதிடத்துல, இந்த விதி புது விதி, இது யாருமே கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் போலித்தனங்களை பூத்தி பணம் பறிக்கும் வித்தை, பாமர மக்களை ஏமாத்தி பல பிரச்சனைகள்ல நொந்து நூலாகி போய் சோதிடர்கள்ட்ட போனா ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்குங்கிற நம்பிக்கையில வர்றவங்ககிட்ட அவங்களுடைய மணிப்பரிசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பணத்தை மட்டுமே குறிக்கோளா வச்சுக்கிட்டு ஜாதகம் சொல்றோங்கிற பேர்ல அவங்கள பாழாக்குறவங்க நிறைய இருக்கிறாங்கிறார் புலிப்பாணி சித்தர். பாலப்பா பலவாராய் சக்கரம் பூட்டி பணம் பறிக்கும் வித்தை அது பாரிலே தான், அது தேவையில்லைங்கிறார். எடுத்தோடனே அந்த முதலடியில சொல்றாரு பாரு. வேளப்பா ராசி பன்னிரெண்டு கணமுள்ள கோள் நிலை. இது ரெண்டே விஷயம்தான். மனம் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய வாடிக்கையாளர்களை, ஜாதகர்களை அவங்களுடைய மனநிலையை சரி பண்றதுக்கு, அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அம்சங்கள் ரெண்டு தான்ங்கிறார். பனிரெண்டு ராசி கட்டம், ஒன்பது நவக்கிரகம். இந்த விஷயங்களை எல்லாம் இந்த முன்னூறே பாட்டுக்குள்ள நான் சொல்லி இருக்கிறேன் அப்படிங்கிறார் மூணாவது அடியில. சூழப்பா சோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாக பாடி வைத்தேன் அப்படிங்கிறார். ரொம்ப எளிமையா, ரொம்ப கரடு முரடான வார்த்தைகளை பயன்படுத்தாம ரொம்ப எளிமையான தமிழ்ல, எளிமையான எண்சீர் விருத்தம், வெண்பா, நொண்டி சிந்து, இந்த மாதிரி அந்த கிராம மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி பாமர மக்களும் அர்த்தம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி முன்னூறே பாட்டுக்குள்ள நான் இந்த நுட்பங்களை எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறேங்கிறார். சூழப்பா ஜோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாக பாடி வைத்தேன், நுணுக்கமாக, இதுல இல்லாத நுட்பங்கள் இல்லைங்கிறார். சோதிடர்களுக்கு மட்டுமே புரிஞ்ச பரிபாசை வார்த்தைகளை எல்லாம் கூட பயன்படுத்தி மிக அழகா சோதிடர்கள் வெற்றி பெற்ற சோதிடர்களா வருவதற்கு நான் வழிவகுத்து தந்திருக்கிறேங்கிறார்.
இதுக்கு எதுக்கு போய் பலவாறு சக்கரம் போட்டுறீங்கிறார். இன்றைக்கு ஜோதிட கலையில தமிழகத்துல ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ஜோதிடர்களை உருவாக்கக்கூடிய ஞான வள்ளல்கள்லாம் இருக்கிறாங்க. விருதுநகர்ல ஜாம்பவான் சுவாமிகள் சொந்த காசை போட்டு உணவும் கொடுத்து நாட்கணக்கா ஜோதிட ஆர்வலர்களுக்கெல்லாம் ஜோதிடத்தை சொல்லி தந்து பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்னு ஒவ்வொரு மாநாடுகளுக்கு செலவு பண்ணி கருத்து பெட்டகங்களை பரிமாறுறார். மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா மாநாடு. அதே மாதிரி ஓம் உலகநாதன் ஐயா தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல மாநாடுகளை போட்டு சோதிட ஆர்வலர்களுக்கு, இளம் ஜோதிடர்களுக்கு சோதிட ஞானத்தை அப்படியே திருநெல்வேலி அல்வா கொடுக்கறது மாதிரி அழகா முத்து முத்தான கருத்துக்களை பரிமாறக்கூடிய வாய்ப்புகளை சோதிட அன்பர்களுக்கு உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த காலம் சோதிடத்தினுடைய பொற்காலம்னு சொல்லலாம். அவ்வளவு அழகழகா எளிமையா மக்களை குழப்பாம நம்முடைய பாரம்பரிய முறைகள்ல என்னென்ன மாதிரியான நுட்பமான ஜோதிட நுட்பங்களை எல்லாம் கொடுத்துருக்குறாங்கிறதெல்லாம் அவ்வப்போது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சோதிட ஆர்வலர்களுக்கும் இளம் ஜோதிடர்களுக்கும் வாரி வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு இருந்தும் கூட அங்கங்க புதுசு புதுசா இந்த தொழில கோடி கோடியா அள்ளிடுவாங்கிற ஆசையில அந்த ஜோதிடம் தவறு, இந்த ஜோதிடம் தவறு, திருமண பொருத்தம் பார்க்கறது பழசெல்லாம் தவறு, பாரம்பரியம் தவறா போச்சு, நான் கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு புதிய விதி தான் சரி. ஆக இங்க புலிப்பாணி சித்தர் சொல்றாரு, ஒரு ஜோதிடன் தன்னை நாடி வரக்கூடிய ஜாதகனை திருப்திப்படுத்துறதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஜாதகத்துல அந்த பன்னெண்டு ராசி கட்டத்தினுடைய தன்மை, அந்த பன்னெண்டு ராசி கட்டங்களுக்குள்ள வளம் வரக்கூடிய நவ கிரகங்களினுடைய தன்மை, இது ரெண்டு அம்சங்களையும் தெளிவா புரிஞ்சிருந்தா போதும், அவ சிறந்த ஜோதிட மேதையா வரலாம் அப்படிங்கிற நுட்பத்தை இங்க சொல்றார். சூழப்பா ஜோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாக பாடி வைத்தேன் நுணுக்கமாக. அடுத்து இறுதியா தன்னுடைய குருநாதர் போகர் சித்தரை நினைவு கூர்றார். நீலப்பா போகருட கடாட்சத்தாலே நீ நீளத்தில் புலிப்பாணி நிகழ்த்தினேனேங்கிறார். நிகழ்த்தினேங்கிறார். நின்று நிலையாக என்றென்றைக்கும் நிகழ்காலமாகவே இருக்கும் என்னுடைய ஜோதிட பாடல்கள் முன்னூறையும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீ மக்களுடைய மன நோய்க்கு மருந்து தடவினால் உனக்கும் நல்லது, உன்னை நாடி வருபவர்களுக்கும் அது நல்லதாக இருக்கும், இந்த ஜோதிட கலையும் நிலைத்து வாழும் அப்படிங்கிற சூட்சமத்தை இந்த பாடல்ல புலிப்பாணி சித்தர் பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான நிறைவு பாடலுக்கு உண்டான கருத்தை பார்த்து புலிப்பாணி ஜோதிட முன்னூறினுடைய பூரணத்தை உணர்வோம், அனுபவிப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.